வணக்கம். ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். இளையோர் மேம்பாட்டின் மூலம் வலுவான இந்தியாவை கட்டமைக்க முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விளையாட்டு வீரர்கள் சர்வதேச அளவில் நாட்டின் பெருமையை நிலைநிறுத்தும் வகையில் பங்களிக்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயின் பிறந்த நாள் தேசிய நல்லாளுமை தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் உற்சாகத்துடனும் கோலாகலமாகவும் கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்தவ தேவாலயங்களில் நள்ளிரவு பிரார்த்தனைகளும் ஆராதனைகளும் நடைபெற்றன. எண்பத்து ஏழாவது தேசிய பேட்மிண்டன் சாம்பியன் பட்ட போட்டியின் இரண்டாவது சுற்றுக்கு உன்னாதி ஹூடா, தன்வி சர்மா உள்ளிட்டோர் முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள ஆயிரக்கணக்கான திறமை வாய்ந்த விளையாட்டு வீரர்களை வெளிக்கொணர பல்வேறு நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நீலகிரி உட்பட நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் நாடாளுமன்ற தொகுதி விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீர வீராங்கனைகளுக்கான பரிசளிப்பு விழாவில் காணொலி வாயிலாக உரையாற்றிய பிரதமர், சன்சத் கேல் மகோத்சவ் நாட்டிற்கு திறன்மிகு விளையாட்டு வீரர்களை உருவாக்கி வருவதாக கூறினார். இளையோர் மேம்பாட்டின் மூலம் வலுவான இந்தியாவை கட்டமைக்க முடியும் என்று கூறிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இளைஞர்களின் பங்களிப்பு இன்றியமையாதது என்றார். வெற்றி தோல்வியை தாண்டி ஒழுக்கத்துடன் கூடிய திறன் மிகுந்த இளைஞர்களை வடிவமைக்க விளையாட்டுகள் பெரும் பங்காற்றுவதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், விளையாட்டு வீரர்கள் சர்வதேச அளவில் நாட்டின் பெருமையை நிலைநிறுத்தும் வகையில் பங்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நம்மளுடைய நாடு ஒரு புதிய இளைஞர்களை கொண்ட நாடாக, புதிய பாரதத்தை கொண்ட நாடாக பிரதமர் தலைமையில் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்தியா இன்றைக்கு பல்வேறு துறைகளில் வீறு நாடு போட்டுக் கொண்டிருக்கின்றோம். நாம் நம்மளுடைய பாரதத்திற்காக, நம்மளுடைய நாட்டிற்காக, நம்மளுடைய பிரதமர் அவர்கள் சொன்னாங்க, நாம் விளையாடுவது நமக்காக மட்டுமல்ல, இந்த தேசத்திற்காக, நம்மளுடைய தேசிய கொடிக்கு மரியாதையை கொடுப்பதற்காக நாம் விளையாடிக் கொண்டிருக்கின்றோம்.
முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயின் நூற்று ஓராவது பிறந்த நாள் நல் ஆளுமை தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி புதுதில்லியில் உள்ள அன்னாரது நினைவிடம் அமைந்துள்ள சதைவ் அட்டலில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் திரு ஜே பி நட்டா, திருமதி நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். சர்வ மத பிரார்த்தனைகளும் நடைபெற்றன. இதேபோல் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ படத்திற்கு மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நாளையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நல்லாட்சி மற்றும் தேச நலனுக்காக தமது வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த மிகச்சிறந்த பேச்சாளராகவும் கவிஞராகவும் என்றென்றும் எல்லோராலும் நினைவு கூறப்படுபவர் வாஜ்பேயி என்று கூறியுள்ளார். இந்நாளையொட்டி லக்னோவில் இருநூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட தேசிய ஆளுமை மையத்தை பிரதமர் இன்று திறந்து வைக்கிறார். தேச கட்டமைப்பில் அவரது தலைமைத்துவத்தை சிறப்பிக்கும் வகையில் இம்மையம் அமைக்கப்பட்டுள்ளது.
வீர சிறார் தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதுகளை புதுதில்லியில் வழங்குகிறார். கலை, கலாச்சாரம், வீரம், புதிய கண்டுபிடிப்புகள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த பதினெட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த இருபது சிறார்களுக்கு இவ்விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்நிகழ்ச்சியில் விருது பெற்ற குழந்தைகளுடன் பிரதமர் கலந்துரையாட உள்ளதாக மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுதந்திர போராட்ட வீராங்கனை ராணி வேலு நாச்சியாரின் இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அஞ்சலி செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்ட செய்தியில், நாட்டின் விடுதலைக்காக தன்னிகரற்ற வீர தீரத்துடன் போராடிய அவர் இளைய தலைமுறையினருக்கு உத்வேகமாக திகழ்வதாக கூறியுள்ளார். மூதறிஞர் ராஜாஜியின் ஐம்பத்து மூன்றாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி அவர் வெளியிட்ட செய்தியில், தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய தேச கட்டமைப்பு மற்றும் பொது சேவையில் சிறந்து விளங்கிய அன்னாரை நாடு என்றும் நினைவு கூறுவதாக குறிப்பிட்டுள்ளார். கல்வியாளரும் சமூக சீர்திருத்தவாதியுமான பண்டிட் மதன்மோகன் மாளவியாவின் நூற்று அறுபத்து நான்காவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அஞ்சலி செலுத்தியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், அடிமைச் சங்கிலியை உடைத்து சமூக சீர்திருத்த கொள்கைகளை வலியுறுத்திய மதன்மோகன் மாளவியாவை நாம் ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது முறையாக வரும் ஞாயிற்றுக்கிழமை உரையாற்ற உள்ளார். இந்நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை நாளைக்குள் நமோ செயலி, மைகவ் இணையதளம், ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற இலவச தொலைபேசி எண்ணில் தெரிவிக்கலாம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மத்திய அரசின் புதிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் சிறப்பம்சங்கள் வரவேற்கத்தக்கது என்று தேனியை சேர்ந்த விவசாயி தெரிவிக்கிறார்.
என் பேர் மாணிக்கம், விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நூறு நாள் வேலை திட்டத்துல மத்திய அரசு விக்சித் பாரத் பெயர்ல வந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இது வரவேற்கிறோம். நூறு நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறத வந்து நூத்தி இருபத்தஞ்சு நாளா அதிகப்படுத்தியிருக்காங்க. மத்திய அரசும் மாநில அரசும் இதுல சேர்ந்து நிதி பங்கீடு பண்றதுனால வேலையும் மிக சிறப்பாக நடைபெறும். பயோமெட்ரிக் முறை ஃபாலோ பண்றதுனால வேலைகளும் கரெக்டா நடக்கும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு நூற்றி இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
இயேசுபிரான் அவதரித்த கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாகை வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம், சென்னை சாந்தோம் தேவாலயம், தூத்துக்குடி பனிமய மாதா, கன்னியாகுமரி கோட்டார் சவேரியார் பேராலயம், திருச்சி மேலப்புதூர் புனித மரியன்னை பேராலயம் உள்ளிட்ட அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் நடைபெற்ற நள்ளிரவு சிறப்பு திருப்பலியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தில் தமிழ், ஆங்கிலம், கொங்கணி உள்ளிட்ட மொழிகளில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையினையொட்டி தமிழ், கொங்கனி, மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்று வருகிறது. வேளாங்கண்ணி பேராலயத்தில் வண்ண வண்ண விளக்கினால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இதுபோல வேளாங்கண்ணி பேராலயத்தின் முன்பு நாற்பத்தி மூன்று அடி உயரத்திலான பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரம் அமைக்கப்பட்டுள்ளது. வேளாங்கண்ணி பேராலய பகுதிகள் அனைத்தும் தற்போது பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கூடியிருப்பதை ஒட்டி அங்கு தேவையான அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயத்தில் நள்ளிரவு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் புத்தாடை உடுத்தி இனிப்புகளை பரிமாறி ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், குமாரமங்கலம், திருச்செங்கோடு, ராசிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தேவாலயங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. சிவகாசியில் உள்ள அறிவுசார் மற்றும் செவித்திறன் குறைபாடுடையோர் பள்ளியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் இயேசுபிரானின் பிறப்பை மாணாக்கர் தத்ரூபமாக நிகழ்த்தி காண்பித்தனர். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை நாளை தொடங்கி வைக்கிறார். நூற்று முப்பத்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை திறந்து வைக்கும் அவர் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். சென்னையில் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்ட விக்டோரியா பொது அரங்கத்தை பொதுமக்கள் நாளை முதல் பார்வையிடலாம் என அரசு அறிவித்துள்ளது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடலூர் மாவட்டம் தொழுதூர் அருகே நேற்றிரவு திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு விரைவு பேருந்து டயர் வெடித்து கட்டுப்பாட்டை இழந்து எதிர்த்திசையில் வந்து கொண்டிருந்த இரண்டு கார்கள் மீது மோதிய விபத்தில் காரில் பயணம் செய்த ஒன்பது பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா மூன்று லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்க மருத்துவர்களுக்கு முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளார். இதனிடையே படுகாயமடைந்து பெரம்பலூர் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நான்கு பேரை மாநில அமைச்சர்கள் திரு சிவசங்கர், திரு சி வி கணேசன், பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மிருணாளினி உள்ளிட்டோர் இன்று அதிகாலை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து சீரானதை தொடர்ந்து முப்பத்தி ஆறு நாட்களுக்கு பின்னர் இன்று முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி அளித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பரவலாக தொடர்ந்து கனமழை பெய்து வந்தது. இதன் காரணமாக மணிமுத்தாறு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தண்ணீர் அருவியிலிருந்து நேரடியாக தடாகத்தில் வந்து விழுந்ததால் பாதுகாப்பு காரணம் கருதி சுற்றுலா பயணிகள் குளிக்க தொடர்ந்து வனத்துறையினர் தடை விதித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை முதல் அருவியில் தண்ணீர் சீரான நிலையில் இன்று காலை முதல் சுற்றுலா பயணிகள் மணிமுத்தாறு அருவியில் குளிக்க முப்பத்தி ஆறு நாட்களுக்கு பின்பு வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
நெல்லை அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோவில் ஆருத்ரா தரிசன விழா இன்று கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக தொடங்கியது. விஜயவாடாவில் எண்பத்தி ஏழாவது தேசிய சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன் பட்ட போட்டியில் முன்னணி வீரர்கள் உன்னதி ஹூடா, தன்வி சர்மா, ரவுனக் சௌஹான், சன்ஸ்கர் சரஸ்வத் ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி திருவனந்தபுரத்தில் நாளை நடைபெறுகிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட இத்தொடரில் இந்தியா தற்போது இரண்டு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இளையோர் மேம்பாட்டின் மூலம் வலுவான இந்தியாவை கட்டமைக்க முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விளையாட்டு வீரர்கள் சர்வதேச அளவில் நாட்டின் பெருமையை நிலைநிறுத்தும் வகையில் பங்களிக்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயின் பிறந்த நாள் தேசிய நல்லாளுமை தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் உற்சாகத்துடனும் கோலாகலமாகவும் கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்தவ தேவாலயங்களில் நள்ளிரவு பிரார்த்தனைகளும் ஆராதனைகளும் நடைபெற்றன. எண்பத்தி ஏழாவது தேசிய பேட்மிண்டன் சாம்பியன் பட்ட போட்டியின் இரண்டாவது சுற்றுக்கு உன்னதி ஹூடா, தன்வி சர்மா உள்ளிட்டோர் முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.